இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு கிலோ வாட் போட்டிருக்கீங்க.
எனக்கு நிறைய பில், கரண்ட் பில் ஆகுது. எனக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் ஆவரேஜாக எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் ஆகுது.
அது ஏன் அவ்வளோ ஆச்சு?
ரெண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார் சார்ஜ் வீட்லேயே போட்டுக்கிறேன் நான்.
Very good.
வந்து ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி பே பண்ணிகிட்ருந்தோம்.
பதினாலாயிரம். இப்போ எவ்வளோ கட்டுறீங்க சார்?
ஒரு இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அரௌண்டு six hundred வருது.
ஆமாம், ஸ்லாப் அது. ஓகே,
ஆமாம்.
எல்லா அப்பார்ட்மெண்ட்டுக்கான தனித்தனி தனித்தனி மீட்டர் கொடுத்துட்டாங்களா? இந்த சோலார் டெக்கோடைய இருபத்தி மூணாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் தராங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க. வாங்குறது வழக்கத்தில் உண்டு, கொடுக்கறது கோத்தத்தில் இல்லைன்னு அந்த கதை இது. மற்ற மாநிலத்தில் சோலார் போட்டால் நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, ஆனா எங்க நம்ம கிட்ட புடுங்குவாங்க. sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு வந்து சோலார் பற்றி ஒரு முக்கியமான பதிவு. இப்போ நான் இருக்கிற இடம் வந்து கரூரில் இருக்கேன். கரூரில் வந்து solar tech on grid off grid நிறைய சோலார்லாம் அந்த காலத்துலேருந்து போட்டிருக்காரு. மேலே பார்க்குறதுல ஒரு பேனல், அது என்ன பேனல் தெரியுமா? அது தின் ஃபிலிம், மெலிசா தின் ஃபிலிம். இது ஜன்னல்லாம் மாட்டலாம். அந்த காலத்திலேயே போட்டார் அவரு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமா சோலார் போட்டுட்டு இருக்காரு. நான் மிஸ்டர் மகாமுனின்னு சொல்லி அவர்களை இன்ட்ரா கொடுக்குறேன். நம்ம வந்து கரூரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட், பழமையான அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு கிலோ வாட் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க, கரெக்டுங்க சார்.
கரெக்டுங்களா சார்? எப்படி எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க?
சார், எங்கள் அசோசியேஷனில் வந்து பிரசிடெண்ட்டு எல்லாம் சேர்ந்து கலந்து பேசி எல்லாத்தையும் இவ்வளோ கரண்ட் பில் ஜாஸ்தி வருது, நம்ம சோலார் போட்டோம்னா பெனிஃபிட்னு சொல்லிட்டு அவங்க பேசி ஒத்து ஒத்துக்க வச்சுருக்காங்க சார்.
ஆ, பெரிய விஷயம் இல்லை பாஸ், அப்பார்ட்மெண்ட் ஒத்துக்கிறது மிகப்பெரிய குதிரை கொம்பு. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. என்ன இதை பற்றி எஜுகேட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு கன்வர்ஷன் பண்ணுறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தான். உண்மையிலே வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஓனர்ஸ் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். சரி சார், எனக்கு ஒரு இங்கே யாராவது இங்கே பிரசிடெண்ட்டு இல்லை அவர் கூப்பிடுவோமா?
அவர் பேசுகிறாரு பாருங்க. ஆ, இவர் தான்.
இவர் தானா?
ஆமாம், கூப்பிட்ருவோம் கூப்பிட்ருவோம்.
கூப்பிடுவோமா? கூப்பிட்டுருவோம். ஓகே சார். சார் அரவே சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே எங்கே இருந்தீங்க நீங்கள்?
நான் நியூ நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியில் சீனியர் டிவிஷன் ரிட்டையர் ஆகிட்டேன் நான்.
Super sir. என்னுடைய முழு காரு, என்னுடைய ஹெல்த் இன்சூரன்ஸு, ஆஷா பாலிசி எல்லாமே new India தான் போட்டேன்.
Very good, very good.
Okay sir, okay, thank you sir.
That is number one company in India.
இங்கே இதுக்கு விளம்பரம் ஆயிடுச்சா? சரி சரி, சூப்பர் சார். இங்கே ஐம்பத்தோரு கிலோவாட் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஐம்பத்தோரு கிலோவாட் எப்படி இத்தனை எத்தனை குடும்பம் இருக்கீங்க நீங்கள் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பிரிச்சு?
இங்கே இருபத்தஞ்சி குடும்பம் இருக்கும். இருபத்தஞ்சி குடும்பத்தில் வந்து சொந்த வீட்டுக்காக இருக்கவங்க, வாடகைக்கு விடாமல் இருக்கவங்க ஒரு வந்து ஒம்பது பேர் இருக்காங்க.
ஓகே,
அந்த ஒம்பது பேரில் ஏழு பேர் வந்து பதிமூணு பதி பதிமூணு பேர் இருக்காங்க. அதில் ஒம்பது பேர் வந்து நாங்கள் வந்து சொந்தமாக போட்டிருக்கோம்.
சொந்தமாக போட்டாங்க. Very good.
ம்
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் மூணு கிலோவாட்டு அஞ்சு கிலோவாட்டு பிரிச்சிருப்பீங்க தேவைக்கேற்ற மாதிரி.
அவங்களுக்கு கரண்ட் கன்சர்வேஷன் ஏற்றாப்புல போட்டிருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்க சார்?
ம் நான் வந்து ஏழு கேவி போட்டிருக்கேன். நான் எனக்கு நிறையா பில்லு, கரண்ட் பில் ஆகுது.
நீங்கள் மட்டும் அதிகமாக போட்டிருக்கீங்க,
எனக்கு பதினெட்டாயிரரூபா கிட்ட ஆவரேஜாக எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் ஆகுது.
அது ஏன் அவ்வளோ ஆச்சு அப்பார்ட்மெண்ட்டில் போய்?
அப்பார்ட்மெண்ட்டில் போடுறது காரணம் ரெண்டுக்கு வந்து என்கிட்ட ரெண்டு எலக்ட்ரிக் கார் வச்சுருக்கேன் நான்.
ஆ, அதை சொல்கிறாரா பாரு. ஆ ஆ
ரெண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கார் சார்ஜ் வீட்லேயே போட்டுக்கிறேன் நான்.
Very good. ஆ
அது இல்லாமல் எனக்கு நாலு ஏசி இருக்குது.
சரி, என்ன கார் வச்சுருக்கீங்க? எம்ஜியா டாட்டாவா?
எம்ஜி வச்சுருக்கேன், வந்து மகேந்திரா கார் வச்சுருக்கேன்.
ஓகே, மக இது எம்ஜி வந்து இசட்எஸ்இவியா?
மகேந்திரா வந்து எம்ஜி வந்து இசட் சிவி, அது வந்து X U V four hundred.
X U V four hundred super latest வாங்கியிருக்கார் சார். வெரி குட், வாழ்த்துக்கள். இப்போ பதினெட்டாயிரம் கரண்ட் பில் வந்துச்சுல்ல, உங்களுக்கு மட்டும், உங்கள் உங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்?
ம் என்னோட ஆமாம் என்னோட அப்பார்ட்மெண்ட் இப்போ வந்து வெறும் இந்த சார்ஜஸ் மட்டும் அறுநூற்றி அறுபத்தாறு ரூபா தான் கட்டியிருக்கேன் நான்.
ஆ ஓகே. இப்போ எவ்வளோ கட்டுறீங்க? நம்புங்கப்பா, அவ்வளோதான் வரும். சரி சார், இப்போ இதுக்கு சப்சிடி எப்படி பண்ணீங்க?
சப்சிடி அவங்களே பண்ண, யார் சோலார் போட்டாங்க அவங்களே பண்ணி கொடுத்தாங்க.
தனித்தனியாக
தனித்தனியாக பண்ணி கொடுத்துட்டாங்க அவங்க. தனித்தனியாக வந்து எனக்கு வந்து போட்ட ஒரு முப்பது நாளில் எனக்கு பணம் வந்துடுச்சு. சப்சிடி கவர்மெண்ட்டில் நேராக என் அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிடுது.
கிரெடிட் ஆகிடுச்சு. Very good, super.
ம் ஏழு கிலோ வாட்ஸ்
எட்டு கிலோ வாட்டுக்கு ஏழு கிலோ வாட். ஆ சரி, அப்போ பார்த்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டாயிரம் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு, கரெக்டுங்களா சார்?
எழுபத்தெட்டு.
மூணு கிலோ வாட் இருக்கும், மூணு கிலோ வாட்டுக்கும் ஒரு அமௌண்ட்டு, மூணு கிலோ வாட்டுக்கு மேலே seventy eight thousand
எல்லாத்தையும் seventy eight
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே பண்ணிடுறாங்க. Very good. இந்த ஐம்பத்தொரு கிலோ வாட்டு பண்ணி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு ஆச்சு?
ஒரு டென் டேஸ் ஆச்சுங்க சார்.
ஆ பத்து நாளில் பண்ண முடியும்.
பத்து நாளில் டோட்டலாக முடிச்சிட்டோம் சார். மீட்டரும் இம்மீடியட்டுங்க சார். இப்போ வந்து நம்ம பிஎம் சூர்யாகரத்தில் வந்து நம்ம டிரான்சிட்கோ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக எங்கள் ஊர்லலாம் நீங்கள் மாட்டினீங்கன்னா maximum one week sir E B meter வந்து நெட் மீட்டரிங் கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ம் பர்பஸு எல்லா அப்பார்ட்மெண்ட்டுக்கான தனித்தனி தனி தனி மீட்டர் கொடுத்துட்டாங்களா? இதுக்காக தனியாக ரூம் கட்டிட்டாங்களா? அவ்வளோ வச்சாங்களா? எயிட் கிலோ வாட் மட்டும் சாருக்கு பெருசுக்கு. இப்போ சார் சொன்னார்ல, அதுக்கு மட்டும் ரெண்டு எயிட் கிலோ வாட்டு, மீதெல்லாம் three kilo watt. Okay, on grid correct தானே சார்? அடுத்து பார்த்தோன்னா Karur textile exporter association president mister Gopalakrishnan meet பண்ணலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மேடம் வணக்கம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இங்கே ஆக்சுவலி நீங்கள் வந்து சோலார் போட்டதுக்கப்புறம் இங்கே வந்து எவ்வளோ கரண்ட் பில் வருது, எவ்வளோ கட்டிட்டு இருந்தீங்க முதல்ல?
மொத்தம் முதல்ல வந்து ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி பே பண்ணிகிட்ருந்தோம்.
பதினாலாயிரம். ஆ ஆ இப்போ எவ்வளோ கட்டுறீங்க சார்?
ஒரு இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அரௌண்டு six hundred வருது.
ஆமாம், ஸ்லாப் அது. ஓகே.
ஆமாம், சிக்ஸ் ஹண்ட்ரடு நாங்கள் நாங்கள் பே பண்ணுறோம்.
ஆ யூனிட்ஸ்
கவர்மெண்ட்டுக்கு வந்து எக்ஸஸ் ப்ரொடக்ஷன் ஆகி போகிறது வந்து ஒரு six hundred to seven hundred units போயிட்டுருக்கு எக்ஸஸாக.
units வந்து எக்ஸஸாக இருக்குது. ஓ ஓகே, உங்கள் யூனிட் அவங்ககிட்ட இருக்குது, எப்போ வேணால் கிடச்சிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், fourteen to seventeen thousand pay பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து six hundred around six hundred pay பண்ணிகிட்ருக்கோம்.
அருமை அருமை அருமை.
ம் சோலார் போட்டு four four three to four years ஆகுது.
இது போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? Four years. யார் சார் தான்? ஆ சோலார் சோலார் டெக் தான் போட்டு கொடுத்தாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, உங்களுக்கு யார் ரெஃபர் பண்ணது சோலார் டெக்கு?
அவர் எனக்கு வந்து ஒரு இருபது வருஷமாக ஃப்ரெண்டு.
நண்பர்.
ஆமாம், சோலார்னால் அவர் தான்.
சரி, அருமை அருமை. சரி, சோலார் டெக் தான் KARUR பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், மகாமுனி தான். சோலார் டெக் அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓ மகாமணி அப்புறம் தான். வெரி குட், வாழ்த்துக்கு வாழ்த்து. சரி, சூப்பர் சார். பஸ் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் தான் வித் ப்ரூஃப். ஓகே, இவங்கெல்லாம் வந்து வேல்யூபிளான கஸ்டமர்ஸ். இவங்க பெரிய விவிஐபிக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கெல்லாம் அனுமதி கேட்டாக்க அப்போ நேரம் நாளைக்கு வாங்க, இன்னொரு நாளைக்கு வாங்கன்றாங்க. நான் கிளம்பணும். அதெல்லாம் இவ்வளோ தான் எல்லாம் கவர் பண்ண முடிஞ்சுது. கீழே சார் உங்கள் நம்பரோட கீழே கீழே கொடுத்துருக்கேன். சார் மாதிரி நிறைய வேல்யூபிளான கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் உங்களுக்கு ஆட் ஆன் ஆகணும். வா மனமார்ந்த வாழ்த்துக்கள். மோடி ஸ்கீம் பண்ணித்தராரு, ஆஃப் கிரிட்டும் பண்ணித்தராரு, நிறுவனங்களுக்கும் பண்ணித்தராரு, வீட்டுக்கும் பண்ணித்தராரு, வித் மானியத்தோடு பண்ணித்தராரு. கரெக்டாக சார்?
கரெக்டுங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் முன்னாடி சோலார் டெக்கால் இன்ஸ்டால் செய்யப்பட்ட ஒரு பழைய கஸ்டமரை பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா பேர்?
ராஜேந்திரன்.
ஓகே, நீங்கள் என்ன இருக்கீங்க?
நான் தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெக்ஸ்டைல் தொழில் அவ்வளோதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. அது இல்லாமல் ரோட்டரியில் ஏதோ?
ரோட்டரியில் கவர்னராக இருந்தேன்.
ஓகே, அருமை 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 அருமை.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. ஆமாம் ஆமாம்.
கேள்விப்ப கேள்விப்பட்டு தான் வந்தேன். சரி, இங்கே உங்களுக்கு சோலார் போட்டுக்கிறது யாருங்க ஐயா?
எனக்கு இந்த மகாமுனின்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரும் ரோட்டரியில் கூட இருக்கார்.
ஆமாம், சோல் சோலார் டெக்கு.
சோலார் டெக்கா அவர் கம்பெனி பேர்.
ஆ ஆமாம், கேரளூரில் இருக்கார் அவர் தான் போட்டு.
ஆ அவர் தான் போட்டார்.
எவ்வளோ கிலோ வாட் போட்டார், எப்போ போட்டார்?
அது பத்து பன்னெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பரில் போட்டார்.
சரி, இப்போ ஒர்க் ஆகிட்டுருக்கு.
இன்றைக்கும் அதுதான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஈபிக்கே நாங்கள் கொடுக்கல. அப்போ அந்த சிஸ்டமே இங்கே இல்லை.
சரி, ஓகே ஓகே, புரியுது புரியுது.
நாங்கள் பேட்ரி வச்சு நாங்களே சார்ஜ் பண்ணி ஆஃப் கிரிட்டில் போட்டு பேட்ரி வச்சு நைட் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆஃப் கிரிட் போட்டு பண்ணீங்க,
இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபெசிலிட்டி வந்தோடனே ஆன் கிரிட் பண்ணிட்டார்.
ஆன் கிரிட் த்ரூ பண்ணிட்டீங்க.
எல்லாம் அவர் தான் பண்ணி கொடுத்தாரு.
அருமை.
நமக்கு அதை பற்றி எந்த விவரமும் தெரியாது.
சரி, கரண்ட் பில் கட்டுறதில்ல, அது மட்டும் தான் தெரியும்.
கரண்ட்டு பில்லு கட்டுறதில்ல.
இந்த மாதம் கரண்ட் பில்லு
அதுதான் இந்த டேக்ஸ் ஏதோ போடுறோம்.
அது அதுக்காக வந்து அந்த அது நெட்வொர்க் சார்ஜ் மட்டும் தான்.
நெட்வொர்க்கிங் சார்ஜ்.
ஓகே okay, புரியுது புரியுது புரியுது.
ஆமாம் ஆமாம். No bill, no bill.
Okay, no bill.
இன்றைக்கி எங்கள் கரண்ட்டு தான் அவங்ககிட்ட இருக்குது.
Okay okay okay, அதான் அதான் அதான்
யூனிட் நீங்கள் அந்த மீட்டரில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இந்த மீட்டர் வச்சு ரிவர்ஸ் நெட் மீட்டரில் பார்த்தோம்னா நம்ம யூனிட்டு தான் அவங்ககிட்ட இருக்குது.
அதான் அதான். ம், நெட் மீட்டர் வச்சுங்க, அதில் தெரியும். ஆமாம், ம், அதான் அதான் அதான்.
ஸோ இவர் வந்து ஆன் கிரிட் மட்டும் இல்லாமல் ஆஃப் கிரிட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து டையோடைய பேட்டரி, டையோடைய ஹைப்ரிட் இன்வெர்டர் போட்டு ஒரு விவிஐபி கஸ்டமருக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் சாரோடைய ஆஃபீஸில் ஜன்னலில் பார்த்தீங்கன்னா அந்த தின் ஃபிலிம் வந்து ஒட்டியிருப்பார். அதுவுமே வந்து சோலார் ஒரு ஃபிலிம் மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் வந்து வாங்கி ஒட்டிருக்காரு. அதுவுமே பார்த்தோன்னா ஆன் கிரிட் மூலியமாக இப்போ ச கனெக்டிவிட்டி பண்ணி அது மூலியமாகவும் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு, தானும் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் வந்து வேறு லெவலுங்க.
Super sir. ஆ, இது இல்லாமல் வேறு வித்தியாசமாக வேறு என்ன பண்ணுறீங்க?
சார் நாங்கள் பழனி கோவில் அந்த விஞ்சுக்கு போட்டு கொடுத்துருக்கோங்க சார்.
ஓ, விஞ்சியாதில் தான் எங்குதா?
விஞ்சுனா பார்த்தீங்கன்னா அதே பாருங்க சார், அதை போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒன்றாம் நம்பர் விஞ்சுக்கும் ரெண்டாம் நம்பர் விஞ்சும் சார் இல்லை, அதில் உள்ள லைட்டு, ஃபேனு, கேமரா இதெல்லாம் வந்து டெய்லி நிப்பாட்டி சார்ஜ் போட்டாங்க.
ஆமாம், அதில் எப்படி ஓடும்? அதுக்கு ஆ ஆ
அதில் மேலே சோலார் பேனல் போட்டு கொடுத்தோம். இப்போ மேலே ஏறும்போதும் கீழே ஏறும்போதும் அதிலே சார்ஜ் ஏறிடுங்க சார்.
ஆ அதில் சார்ஜ் ஏறுது,
அதுலேருந்து லைட்டு, ஃபேன், கேமரா அதெல்லாம் ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க சார்.
ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஓகே, நல்ல ஐடியா தான். Super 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 super.
அந்த ஃபோட்டோ இருக்குங்க சார்.
ஆமாம், இது இல்லாமல் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் நம்ம ஃபோட்டோ காட்டுற மாதிரி பஸ் அப்பார்ட்மெண்ட்டு ஃபார்ட்டி கிலோ watt போட்டது ஹாஸ்பிட்டலுக்கு.
இந்த ஹெச்ஏஎல்ல போட்டிருக்கோம் சார். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கலில் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் சார்.
ஆ ஓகே, அங்கெல்லாம் போட்டிருக்கீங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் வித் ப்ரூஃப் நான் காமிச்சது. ஓகே,
இது மட்டும் இல்லாமல் சோலார் டெக்கோடைய இருபத்தி மூணாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸும் தராங்க. ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க.
ஸோ நீங்கள் சோலார் டெக்கு கூப்பிடணுன்னா கீழே நம்பர் டிஸ்பிளேல வந்துட்டு இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, உங்கள் Location Map கீழே கொடுத்துருக்கேன்.
சரிங்க,
கால்ஸ் வருவோம், மேடம் தான் அட்டன் பண்ணுவாங்க. கரெக்டாக சார்?
கரெக்டுங்க சார்.
ஆமாம், ஃபோன் வந்தாக்க கொஞ்சம் பார்த்து என்ன கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி ஏதாவது சப்சிடி உடனே வாங்கி கொடுத்து ஃபாலோ பண்ணி மீட்டர் சீக்கிரம் கொடுத்து கரண்ட் பில் வீட்டை கம்மி பண்ணி கொடுங்க. ஓகே, நன்றி சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். அதாவது எல்லோரும் ஒரு பசுமையான எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சோலார் போட்டு அதனுடைய இபி பில்லை குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய நம்மளால் முடிஞ்ச ஒரு க்ரீன் எனர்ஜியை வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணணுன்ட்டு கேட்டுக்கிறேன் சார்.
சரி, ம், சூப்பர், அருமை சார்.
Sakalakala T V.